ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று பாடம் ஒன்று பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் நம்ம ஃபஸ்ட்டு நாலு கணக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கொடுக்கப்பட்ட வகுத்தல் கூற்றுகளை நிறைவு செய்க. ஓகேவா? மைனஸ் நாற்பது வகுத்தல் டேஷ் is equal to நாற்பது தந்திருக்காங்க. இப்போ இங்கே மைனஸ் இருந்தால் இங்கேயும் ஒரு மைனஸ் இருந்தால் தான் அந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிட்டு ப்ளஸ் கிடைக்கும். நாற்பது இருக்குது அப்படின்னா நம்ம என் இந்த நம்பரை நம்ம எதால் வகுத்தோம்னா நாற்பது வரும், ஒன்றால் வகுத்தோம் தான் வரும். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் மைனஸ் ஒன்று. செகண்டு, இருபத்தஞ்சி வகுத்தல் dash is equal to minus அஞ்சு. இருபத்தஞ்சி கூட எதை வகுக்கலாம்? அஞ்சை வகுத்தோம்னா நம்மளுக்கு இருபத்தி ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. சரி, இப்போ நம்மளுக்கு இங்கே ஆன்சரில் மைனஸ் இருக்கனால இங்கே மைனஸ் அஞ்சு போடணும். டேஷ் வகுத்தல் மைனஸ் நாலு is equal to ஒன்பது. ஒன்பது நாலு எவ்வளவு? முப்பத்தி ஆறு. ஆனால் இங்கே ப்ளஸ் இருக்கனால ரெண்டு மைனஸ் வந்துச்சுன்னா அது ப்ளஸ் ஆட்டு மாறும். அப்போ இங்கே மைனஸ் முப்பத்தி ஆறு. மைனஸ் அறுபத்தி ரெண்டு வகுத்தல் மைனஸ் அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டால் வகுத்து அதை அடி கொடுத்துருவலாம், ஒன்று வரும். மைனஸ் மைனஸ் அடி கொடுத்தோம்னா ப்ளஸ்ஸாக மாறிடும். சரி, அப்போ ஆன்சர் ஒன்று. சரியா தவறா என கூறுக. மைனஸ் முப்பது வகுத்தல் மைனஸ் ஆறு is equal to minus ஆறு. ஆறு ஆறு முப்பத்தி ஆறு தான் இங்கே ஆன்சர் வரும்னா நீங்கள் முப்பது கொடுத்துருக்கனால இதனுடைய ஆன்சர் தவறு. மைனஸ் அறுபத்தி நாலு வகுத்தல் மைனஸ் அறுபத்தி நாலு is equal to zero. ஓகேவா? மைனஸ் மைனஸும் கேன்சல் ஆயிரும். அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அடி கொடுத்தோம்னா ஒன்று தான் வரணும். ஆனால் இங்கே ஜீரோ தந்திருக்கனால இதனுடைய ஆன்சர் என்னது அப்படின்னா தவறு. அடுத்து மூணாவது கணக்கு. மூணாவது பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் மைனஸ் எழுபத்தஞ்சு வகுத்தல் அஞ்சு. மைனஸ் எழுபத்தி அஞ்சு அஞ்சால் வகுக்கிறோம். ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் அஞ்சு அஞ்சு பேலன்ஸ் ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. சரி, அப்போ மைனஸ் பதினஞ்சு தான் இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மைனஸ் பதினஞ்சு. ஓகேவா? அடுத்து செகண்டு மைனஸ் நூறு வகுத்தல் மைனஸ் இருபது. மைனஸ் நூறை மைனஸ் இருபதால் வகுக்கிறோம். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. மைனஸ் மைனஸ் அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்சர் வந்து அஞ்சு. அடுத்தது மூணாவது நாற்பத்தஞ்சு வகுத்தல் மைனஸ் ஒன்பது. நாற்பத்தஞ்சை மைனஸ் ஒன்பதால் வகுக்கிறோம். ஓர் அஞ்சு அஞ்சு ஐயஞ்சு சரி ஒம்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இங்கே ஒரு மைனஸ் குறி இருக்கிறனால மைனஸ் அஞ்சு. இதனோட ஆன்சர் என்னது? மைனஸ் அஞ்சு. நாலாவது மைனஸ் எண்பத்தி ரெண்டு வகுத்தல் எண்பத்தி ரெண்டு. மைனஸ் எண்பத்தி ரெண்டை எண்பத்தி ரெண்டால் வகுக்கிறோம். எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஓர் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு ஓர் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு, அப்போ மைனஸ் ஒன்று.
அவ்வளோதான் மூணாவது கணக்கு. இரு முழுக்களின் பெருக்கல் பலன் மைனஸ் நூற்றி முப்பத்தஞ்சு, அதில் ஓர் எண் மைனஸ் பதினஞ்சு எண்ணில் மற்றொரு எண்ணை காண்க. சரி, இரண்டு முழுக்களோட பெருக்கல் பலன் வந்து நம்ம என் ஒன் பெருக்கல் என் டூன்னு எடுத்துக்கலாம். என் ஒன் பெருக்கல் என் டூ தான் இவ்வளவு மைனஸ் நூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் ஓர் எண்ணுனா அது என் ஒன்று மைனஸ் பதினஞ்சு, என் டூ மற்றொரு எண் தான் என் டூ, அதை கண்டுபிடிக்க போகிறோம் மைனஸ் நூற்றி முப்பத்தி அஞ்சு. N two is equal to minus நூற்றி முப்பத்தி அஞ்சு, இது பெருக்கல் இருக்க வலது பக்கம் வரும்போது வகுத்தலாம் மாறிடுமா மைனஸ் பதினஞ்சு. மைனஸ் மைனஸும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ இதை அடி கொடுத்தோம் அப்படின்னா அஞ்சாயிரம் அடி கொடுத்தோம் அப்படின்னா மூ அஞ்சு பதினஞ்சு, இதில் ரெண்டு அஞ்சு பத்து, மீதி மூணு ஏழு, இனி ஓர் மூணு மூணு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இப்போ என் டூ is equal to ஒன்பது. தேர்ஃபோர் மற்றொரு எண் மற்றொரு எண் is equal to ஒன்பது. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.